வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். நீங்க அனுப்பின ஆதாரங்களை வச்சு தான் பேச போறோம். இது வந்து மதுரை ஐந்தாவது கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தோட ஒரு தீர்ப்பு. அமர்வு வழக்கு எண் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. நம்மக்கிட்ட இந்த தீர்ப்போட முழு நகலும் சில மீடியா செய்திகளும் இருக்கு. நோக்கம் என்னன்னா, இந்த கேஸோட பின்னணி என்ன, கோர்ட் என்ன கண்டுபிடிச்சது, ஃபைனல் தீர்ப்பு என்ன, இதுல இருக்கிற சட்ட நடைமுறைகள், முக்கியமா சட்டம் படிக்கிற உங்களுக்கு இதுல என்ன இருக்குன்னு டீட்டெயிலா பார்க்கறது தான்.
வணக்கம். ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இது உண்மையிலே ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு வழக்கு. ஒரு திருட்டு கேஸ் சம்பந்தமா போலீஸ் கஸ்டடியில இருந்த ஒரு பதினேழு வயசு பையன் வந்து அஹ், சித்திரவதை செய்யப்பட்டு அதனால இறந்ததா சொல்ற குற்றச்சாட்டு. இவ்வளவு ஆதாரங்களையும் சாட்சியங்களையும் கோர்ட் எப்படி அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவுக்கு வந்துச்சுன்னு பாக்குறது ரொம்ப முக்கியம்.
சரி, முதல்ல கேஸோட பேசிக் டீட்டெயில்ஸ்க்கு போவோம். பாதிக்கப்பட்ட பையன் பேரு முத்து கார்த்திக். அப்போ பதினேழு வயசு. சம்பவம் நடந்தது ஜனவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல. கதை எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா, மதுரை எஸ்எஸ் காலனி ஸ்டேஷன் லிமிட்ல ஒரு வீட்ல ஒரு இருபத்தி மூணரை பவுன் நகை திருட்டு போயிருக்கு. அந்த திருட்டு கேஸ் விசாரணையில முத்து கார்த்திக் மேல போலீஸ்க்கு சந்தேகம் வந்திருக்கு.
ஆமா, இந்த கேஸ்ல குற்றம் சாட்டப்பட்டவங்க நாலு போலீஸ்காரங்க. ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டர், ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், அப்புறம் ஒரு கிரேட் ஒன் கான்ஸ்டபிள். இவங்க மேல ரெண்டு மெயின் செக்ஷன்ல சார்ஜ் பண்ணாங்க. ஒன்னு IPC section three forty three, அதாவது மூணு நாளைக்கு மேல ஒருத்தரை சட்டவிரோதமா அடைச்சு வைக்கிறது. இன்னொன்னு section three zero four part two, three zero four slash two. இது வந்து மரணம் ஏற்படுத்துற எண்ணம் இல்லைன்னாலும் செய்யற வேலையால மரணம் வரலான்னு தெரிஞ்சே செய்யறது. இதுல நீங்க கவனிக்க வேண்டியது, முதல்ல லோக்கல் போலீஸ் விசாரிச்சாலும் அப்புறம் ஹைகோர்ட் தலையிட்டு கேஸ் சிபிசிஐடிக்கு மாத்துனாங்க. அது ரொம்ப முக்கியம்.
சரி, ப்ராசிக்யூஷன், அதாவது அரசு தரப்பு என்ன கதை சொல்றாங்க? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாலு போலீஸும் முத்துக்கார்த்திய அந்த திருட்டு கேஸ்ல சந்தேகப்பட்டு ஜான்வரி பதிமூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சாயங்காலம் பாண்டல்குடி பக்கத்துல வச்சு பிடிச்சிருக்காங்க.
ஆமா, பிடிச்சது மட்டும் இல்ல, ஜான்வரி பதிமூணுல இருந்து பதினாறு வரைக்கும் எந்த கோர்ட்லயும் காட்டாம போலீஸ் வண்டி எஸ் எஸ் காலனி, திலகர் திடல், திடீர் நகர் ஸ்டேஷன்னு பல இடத்துல சட்டவிரோதமா வச்சு திருட்ட ஒத்துக்க சொல்லி கைகளால, கால்ல, அப்புறம் லத்தியால எல்லாம் அடிச்சு ரொம்ப மோசமா சித்திரவதை பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதான் அவங்களோட மெயின் குற்றச்சாட்டு.
மூணு நாள் இல்லீகல் கஸ்டடிக்கு அப்புறம் ஜான்வரி பதினாறு ராத்திரி காயத்தோட இருந்த முத்துக்கார்த்திய வேறொரு வழிப்பறி கேஸ்ல சம்பந்தப்படுத்தி ஒரு பொய் கேஸ் போட்டிருக்காங்க போல.
ஆமா, ஒரு பொய் வழக்கு போட்டு அப்புறம் அவரை ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டு மெம்பர், அதாவது சிறுவர் வழக்குகளை பாக்குற மாஜிஸ்ட்ரேட் முன்னாடி காட்டி அவங்க அம்மா பொறுப்புல பெயில்ல விட்டிருக்காங்க.
வீட்டுக்கு வந்தப்புறம் தான் அவங்க அம்மா பார்த்திருக்காங்க உடம்புல இவ்ளோ காயங்கள் இருக்குன்னு. அப்பதான் அந்த பையன் சொல்லியிருக்கான், அந்த நாலு போலீஸ்காரங்க தான் அடிச்சாங்கன்னு.
அதுக்கப்புறம் உடம்பு ரொம்ப மோசமாகி முதல்ல ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல், அப்புறம் மதுரை ராஜாஜி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு சேர்த்திருக்காங்க. ஆனா சிகிச்சை பலன் இல்லாம January twenty four two thousand nineteen காலையில முத்து கார்த்திக் இறந்துட்டாரு. இங்க அரசு தரப்பு நிரூபிக்க முயற்சி செஞ்ச ஒரு செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ் என்னன்னா, ஜான்வரி தேர்ட்டீன் சிக்ஸ்டீன் சட்டவிரோத காவல், அதுல சித்திரவதை, அதனால காயம், ஹாஸ்பிட்டல் அட்மிஷன், அப்புறம் மரணம். இது எல்லாம் ஒன்னோட ஒன்னு கனெக்டட் அப்படிங்கறதா அவங்க வாதம்.
இதுல ஹைகோர்ட் தலையிட்டது, பாடியை தோண்டி எடுத்து மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொன்னது, விசாரணையே சிபிசிஐடிக்கு மாத்துனது, இதெல்லாம் பெரிய டேர்னிங் பாயிண்ட்ஸ் தானே?
நிச்சயமா, கண்டிப்பா. அந்த நடவடிக்கைகள் இல்லாம போயிருந்தா ஒருவேளை கேஸோட ரிசல்ட்டே வேற மாதிரி கூட இருந்திருக்கலாம். குறிப்பா அந்த ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டம் ரொம்ப முக்கியமா இருந்துச்சு.
சரி, இதுக்கு எதிர்த்தரப்பு, அதாவது குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ்காரங்க என்ன சொன்னாங்க? அவங்க வந்து இத ஃபுல்லா மறுத்திருக்காங்க.
ஆமா, நாங்க அவரை துன்புறுத்தல, சட்டவிரோதமா காவல்ல வைக்கல அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்ல, முத்து கார்த்திக் சாவுக்கு காரணம் போலீஸ் அடிச்சதில்ல, அவருக்கு ஏற்கனவே இருந்த ஹெப்படைட்டிஸ் பி, அந்த கல்லீரல் நோய் தொற்று, அதனால வந்த கிட்னி பாதிப்பு தான் காரணம்னு வாதிட்டாங்க.
ஹாஸ்பிட்டல்ல அவரே ஆக்சிஜன் மாஸ்க கழட்டினதால தான் நிலைமை மோசமாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மரணத்துக்கான காரணத்தையே டைவர்ட் பண்ற மாதிரி ஒரு முயற்சி.
அவங்க வாதத்தை ஸ்ட்ராங் பண்ண ஆரம்பத்துல செஞ்ச சில மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ரிப்போர்ட்டை காட்டியிருக்காங்க. உதாரணமா, ஜுவனைல் கோர்ட்ல காட்டுறதுக்கு முன்னாடி ஒரு doctor, P W fifty seven doctor Ramanan, fitness certificate கொடுத்திருக்காரு. அதுல பெரிய காயம் எதுவும் சொல்லல. அதே மாதிரி ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டர்ல என்டர் பண்ண இன்னொரு doctor, P W fifty six doctor Jayakumar, ரிப்போர்ட்லயும் வெளிப்படையான காயங்கள் இல்லைன்னு சொன்னதை அவங்க முன் வச்சாங்க.
ஆமா, அது போக இறந்த பையனோட அம்மா பிடபிள்யூ ஒன் முதல்ல சாவில சந்தேகமில்ல, போஸ்ட்மார்ட்டம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் பணம் பறிக்கிறதுக்காக தான் இப்படி பொய் புகார் கொடுத்தாங்கன்னு எதிர்த்தரப்புல வாதிட்டாங்க.
சுருக்கமா சொன்னா, மரணத்துக்கு நோய் தான் காரணம், ப்ராசிக்யூஷன் சாட்சிங்க, குறிப்பா சொந்தக்காரங்க சொல்றத நம்பாதீங்க, இதுதான் அவங்களோட மெயின் பாயிண்ட்ஸ்.
சரிதான்.
ரொம்ப சிக்கலான நிலைமை பாருங்க. ஒரு பக்கம் டார்ச்சர் குற்றச்சாட்டு, மறுபக்கம் நோய் தான் காரணங்கிற வாதம். கோர்ட் இந்த முரண்பாடுகளை எப்படி பார்த்துச்சு? எதை நம்புச்சு?
இங்க தான் கோர்ட்டோட அனாலிசிஸ் ரொம்ப முக்கியம். கோர்ட் ரொம்ப உறுதியா நம்புன ஒரு ஆதாரம் ஹைகோர்ட் ஆர்டர் படி நடந்த ரெண்டாவது postmortem report X P W A seventy two seventy three. அதை செஞ்ச doctor Somasivam P W seventy five. அதுல வந்து இருபத்தஞ்சு காயங்கள் முத்துக்கார்த்திக் உடம்புல இருந்ததா தெளிவா சொல்லியிருந்தாரு. இது எல்லாமே அவர் இறக்கறதுக்கு முன்னாடி ஏற்பட்ட காயங்கள், கன்டியூஷன்ஸ், ப்ரூசஸ் அப்படின்னு சொன்னாரு.
இருபத்தஞ்சு காயங்களா? அப்போ ஆரம்பத்துல இருந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ல ஏன் அதை சொல்லல?
நல்ல கேள்வி.
கோர்ட் அந்த ஆரம்ப மெடிக்கல் ரிப்போர்ட்டுகளை, குறிப்பா ஃபிட்னஸ் சர்டிபிகேட் கொடுத்த doctor Ramanan P W fifty seven, accident register எழுதின doctor Jayakumar P W fifty six, இவங்களோட பதிவுகளை கவனக்குறைவா இல்லனா நம்பகத்தன்மை இல்லாததா பார்த்து ஒதுக்கிட்டாங்க. சொல்லப்போனா காயம் இல்லன்னு தப்பா பதிவு செஞ்ச அந்த doctor Jayakumar P W fifty six மேல டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கவும் கோர்ட் ரெக்கமெண்ட் பண்ணுச்சு. இது மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் எவ்ளோ முக்கியம்னு காட்டுது.
ஓஹோ, சரி. முத்துக்கார்த்திக் இறக்கறதுக்கு முன்னாடி போலீஸ் அடிச்சாங்கன்னு சொந்தக்காரங்க கிட்டயும் டாக்டர்ஸ் கிட்டயும் சொன்னதா ப்ராசிக்யூஷன் சொன்னாங்களே, அதை கோர்ட் எப்படி பார்த்துச்சு?
அது மிக முக்கியமான ஆதாரமா ஏத்துக்கிட்டாங்க. முத்து கார்த்திக் இறக்கறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா பிடபிள்யூ ஒன், அண்ணன் பிடபிள்யூ டூ, மத்த சொந்தக்காரங்க P W four, twenty seven, thirty, அவரை பார்த்த doctors P W eighty eight doctor ராஜஜவல், P W fifty four doctor ராணி கிட்ட போலீஸ் தாக்குதல் பத்தி சொன்ன வாக்குமூலங்களை இந்திய சாட்சிய சட்டம் section thirty two sub section one கீழே கோர்ட் ஏத்துக்கிட்டது. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் இறந்துட்டா அவர் இறக்கறதுக்கு முன்னாடியே தன்னோட சாவுக்கு காரணம் என்ன, இல்ல அந்த சாவுக்கு காரணமான சூழ்நிலை என்னன்னு சொன்ன விஷயங்கள் வந்து அவர் சாகும் தருவாயில இல்லாட்டியும் கூட கேஸ்ல சாட்சியமா ஏத்துக்கலாம். இதுக்கு டையிங் டெக்ளரேஷன் அல்லது statements as to circumstances of the transaction resulting in டெத்னு சொல்லுவாங்க.
ஓகே, அப்போ ஹெப்படைட்டிஸ் பி நோய் தான் காரணம்னு டிஃபென்ஸ் சொன்ன வாதம் என்ன ஆச்சு?
அதையும் கோர்ட் ஏத்துக்கல. ரெண்டாவது, போஸ்ட்மார்ட்டம் செஞ்ச டாக்டர் பிடபிள்யூ செவன்டி ஃபைவ் மற்றும் ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் பிடபிள்யூ எயிட்டி எயிட் சாட்சியத்தை வச்சு ஹெப்படைட்டிஸ் பியோ இல்ல கிட்னி பாதிப்போ நேரடியா மரணத்துக்கு காரணம் இல்லைன்னு கோர்ட் முடிவு செஞ்சது. உடம்புல இருந்த அந்த கடுமையான இருபத்தி அஞ்சு காயங்களால ஏற்பட்ட அதிர்ச்சி, ஷாக் மற்றும் அதோட விளைவுகள் தான் மரணத்துக்கு காரணம்னு நிறுவுனாங்க.
ஓகே, தீர்ப்புல நன்னடத்தை அதிகாரி அறிக்கை, வீடியோ ஆதாரம்லாம் கூட மென்ஷன் பண்ணிருக்காங்களே.
ஆமா, ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டால அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட probation officer P W forty six ஹாஸ்பிட்டல்ல முத்து கார்த்திக்க பார்த்தப்போ அவர் உடம்புல காயங்கள் இருந்ததை கன்ஃபார்ம் பண்ணி ரிப்போர்ட் எக்ஸ்பிடபிள்யூ ஏ ஃபிஃப்டீன் கொடுத்திருந்தாரு. அதுவும் ப்ராசிக்யூஷனுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அத போக முத்து கார்த்திக் ஹாஸ்பிட்டல்ல காயத்தோட ட்ரீட்மெண்ட்ல இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ ரெக்கார்டிங் கிடைச்சிருக்கு. அத தடயவியல் நிபுணர்கள் P W seventy six, P W seventy seven check பண்ணி அது உண்மையானதுதான்னு சர்டிஃபை பண்ணிருக்காங்க. இந்த டிஜிட்டல் எவிடன்ஸும் போலீஸ்க்கு எதிரான கேஸ பலப்படுத்துச்சு.
சட்ட ரீதியா பார்த்தா இந்த முடிவுகளுக்கு கோர்ட் எப்படி வந்துச்சு? குறிப்பா அந்த தண்டனை சட்ட பிரிவுகளை எப்படி அப்ளை பண்ணாங்க?
முதல்ல செக்ஷன் த்ரீ ஃபார்ட்டி த்ரீ, அதாவது சட்டவிரோத காவல். ஜான்வரி தேர்ட்டீன்ல இருந்து சிக்ஸ்டீன் வரைக்கும் முத்து கார்த்திக்க எந்த ப்ரொசீஜரும் இல்லாம போலீஸ் அவங்க கஸ்டடியில வச்சிருந்தத சாட்சியங்க மூலமா கோர்ட் கன்ஃபார்ம் பண்ணுச்சு. அதனால அந்த செக்ஷன் ப்ரூவ் ஆச்சு.
ரொம்ப முக்கியமா section three nought four two, மரணம் விளைவிக்கும் நோக்கமின்றி மரணத்தை ஏற்படுத்தும் குற்றம். இதை எப்படி உறுதி செஞ்சாங்க?
இங்கதான் கோர்ட் கிரிமினல் சட்டத்தோட செக்ஷன் டூ நைன்டி நைன்ல இருக்கிற விளக்கங்களை யூஸ் பண்ணாங்க. விளக்கம் ஒன் என்ன சொல்லுதுன்னா, ஏற்கனவே ஒரு நோய் இருக்கிற ஒருத்தருக்கு யாராவது காயம் செஞ்சு அதனால அவர் சாவு சீக்கிரம் வந்துட்டா காயம் செஞ்சவர் தான் அதுக்கு பொறுப்பு. விளக்கம் ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தா சாவை தடுத்திருக்கலாம் அப்படிங்கிற நிலைமையில கூட காயத்தை உண்டு பண்ணுனவரே பொறுப்பு. இந்த விளக்கங்களோட அடிப்படையில முத்துக்கார்த்திக்கு ஹெப்படைட்டிஸ் பி இருந்திருந்தாலும் கூட போலீஸ் செஞ்ச அந்த இருபத்தஞ்சு காயங்கள் தான் அவரோட மரணத்தை நேரடியா ஏற்படுத்துச்சு, இல்லனா சீக்கிரப்படுத்துச்சுன்னு கோர்ட் கண்டுபிடிச்சது. ரசிக் நைனா முகமதுன்னு ஒரு கேஸ்ல ஹைகோர்ட் சொன்னதையும் கோர்ட் இங்க கோட் பண்ணாங்க.
ஓஹோ, அப்படியா?
செயல்பட்டாங்கன்னு கோர்ட் முடிவு பண்ணுச்சு. அதனால section three nought four two கீழே அவங்கள குற்றவாளிங்கள்னு தீர்ப்பு சொல்லுச்சு.
அப்போ ஃபைனல் தீர்ப்பு என்ன? தண்டனை விவரம்?
குற்றம் சாட்டப்பட்ட நாலு போலீஸும் ரெண்டு செக்ஷன் கீழேயும் குற்றவாளின்னு தீர்ப்பு சொன்னாங்க. சட்டவிரோத காவலுக்கு, அதாவது செக்ஷன் த்ரீ ஃபார்ட்டி த்ரீக்கு ஆளுக்கு ஒரு வருஷம் கடுங்காவல் தண்டனை, கூடவே தலா ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம், அதை கட்டலனா இன்னும் நாலு மாசம் ஜெயில். மரணத்தை விளைவிச்ச குற்றத்துக்கு, அதாவது செக்ஷன் த்ரீ not four டூக்கு தலா பத்து வருஷம் கடுங்காவல் தண்டனை, கூடவே தலா பத்தாயிரம் ரூபாய் அபராதம், இத கட்டலனா இன்னும் ஒன் இயர் ஜெயில்.
ஆக மொத்தம் பதினோரு வருஷம் கடுங்காவல் தண்டனையா?
இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. இந்த ரெண்டு தண்டனையையும் ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணு கன்செக்யூட்டிவா அனுபவிக்கணும்னு கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு.
அப்படின்னா?
அப்படின்னா முதல்ல ஒரு வருஷ தண்டனையை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பத்து வருஷ தண்டனை ஆரம்பிக்கும். சோ மொத்தம் கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஜெயில் தண்டனை. இதுவே ஒரே நேரத்துல அனுபவிக்க சொல்லியிருந்தா எஃபெக்டிவ் தண்டனை காலம் பத்து வருஷமா இருந்திருக்கும். கன்செக்யூட்டிவ்னு சொன்னது தண்டனையோட கடுமையை காட்டுது.
சரி சரி.
தீர்ப்பு வெறும் தண்டனையோட நிக்கல, வேற சில முக்கியமான ஆர்டர்ஸும் போட்ட மாதிரி தெரியுதே. ஆமா, அது இந்த தீர்ப்போட மிக முக்கியமான அம்சம். பொறுப்பு கூறல், அதாவது அக்கவுண்டபிலிட்டிய வலியுறுத்துற மாதிரி நிறைய உத்தரவுகள் இருக்கு. ஒன்னு, இந்த கேஸ்ல ஆதாரங்களை மறைக்க இல்ல அழிக்க ஹெல்ப் பண்ணதா சொல்லப்படுற சில மத்த போலீஸ்காரங்க மேல தீர்ப்புல அவங்க பேர்லாம் இருக்கு. S I Kannan, inspector Arunachalam, S I Paramesandran. அவங்க மேல IPC Section இருநூத்தி ஒன்னு ஆதாரம் அழிக்கிற குற்றம் சம்பந்தமா மேற்கொண்டு விசாரணை, ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் நடத்த சொல்லி சிபிசிஐடிக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. இது சிஆர்பிசி செக்ஷன் நூத்தி எழுபத்தி மூணு எட்டு கீழே வர்ற பவர்.
பரவாயில்லையே.
ரெண்டாவது, இதுல இன்ஸ்பெக்டர் அருணாச்சலம் இப்போ சர்வீஸ்ல இருக்கிறதால அவர் மேல விசாரணை சரியா நடக்கணும்னா அவரை சஸ்பெண்ட் பண்ண சொல்லி டிஜிபிக்கு கோர்ட் ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. இது உண்மையிலே ஒரு போல்டான ஸ்டெப்.
ஆரம்ப கட்ட விசாரணையிலயும் தப்பு நடந்துதா கோர்ட் நினைச்சுதா?
நிச்சயமா.
ஆரம்பத்துல இந்த கேஸ விசாரிச்ச எஸ்பி ராஜேஸ்வரி சரியா விசாரிக்கலன்னு தப்பான மெடிக்கல் ரெக்கார்ட் செஞ்ச டாக்டர்ஸ் டாக்டர் ஜெயக்குமார் அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம பாடியை கொடுக்க ஹெல்ப் பண்ண டாக்டர் ஸ்ரீலதா மேலையும் டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க சொல்லி சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் ஹெட்ஸுக்கு D G P, Director of Medical Education court order போட்டிருக்கு. இது மொத்த சிஸ்டம்த்துக்கும் ஒரு மெசேஜ் மாதிரி, வேலையில தப்பு செஞ்சா விளைவு இருக்குன்னு.
பாதிக்கப்பட்ட முத்துக்கார்த்திக் குடும்பத்துக்கு இழப்பீடு பத்தி ஏதாவது சொன்னாங்களா?
இழப்பீடு கேட்ட ஹைகோர்ட்ல போட்ட கேஸ்ல ஏற்கனவே ஒரு ஆர்டர் வந்து அதை எதிர்த்து கவர்மெண்ட் அப்பீல் போயிருக்கு. அந்த கேஸ் பெண்டிங்ல இருக்கிறதால இந்த செஷன்ஸ் கோர்ட் இழப்பீடு பத்தி தனியா எந்த ஆர்டரும் போடல.
ஓகே. இந்த வழக்கு சட்டம் படிக்கிற உங்களுக்கு என்ன கத்துக் கொடுக்குது? இதுல நடைமுறை ரீதியாவும் சட்ட நுணுக்கங்கள் ரீதியாவும் நிறைய விஷயங்கள் இருக்கிற மாதிரி தெரியுது.
கண்டிப்பா. முதல்ல ஒரு கிரிமினல் கேஸ் கோர்ட்ல எப்படி போகுதுங்கிறது இது தெளிவா காட்டுது. எஃப்ஐஆர் போடுறது, இன்வெஸ்டிகேஷன், இதுல எப்படி லோக்கல் போலீஸ்ல இருந்து சிபிசிஐடிக்கு மார்ஜின் பாருங்க. இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு சார்ஜ் ஷீட் போட்டதும் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல இருந்து கேஸ செஷன்ஸ் கோர்ட்டுக்கு அனுப்புறது, அதான் கமிட்மெண்ட். அப்புறம் செஷன்ஸ் கோர்ட்ல சார்ஜ் ஃப்ரேம் பண்றது, அதுக்கப்புறம் ட்ரையல், ப்ராசிக்யூஷன் சாட்சிகளை விசாரிக்கிறது, அப்புறம் அக்யூஸ்ட் கிட்ட C R P C section three one three கீழே கேள்வி கேட்டு அவங்க ஸ்டேட்மெண்ட் வாங்குறது, தேவைப்பட்டா டிஃபென்ஸ் சாட்சிகளை விசாரிக்கிறது, இந்த கேஸ்ல இல்ல. கடைசியா ரெண்டு தரப்பு வாதங்கள், ஆர்குமெண்ட்ஸ், அப்புறம் தீர்ப்பு, ஜட்ஜ்மெண்ட். இது ஒரு முழுமையான ப்ராசஸ் மேப் மாதிரி.
சட்டப்பிரிவுகள், சாட்சியங்கள், இதுல என்ன முக்கிய பாடங்கள் இருக்கு?
நிறைய இருக்கு பாருங்க. ஒன்னு, I P C section three forty three, சட்டவிரோத காவல். முன்னூத்தி நாலு இரண்டு, மரணம் விளைவிக்கக்கூடிய செயல். இதோட கூறுகள் என்ன, அதை எப்படி எவிடன்ஸ் வச்சு ப்ரூவ் பண்ணணும்னு புரியும். ரெண்டு, முரண்பாடான மெடிக்கல் எவிடன்ஸ் வந்தா கோர்ட் எப்படி ஒன்னு விட இன்னொன்னுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. குறிப்பா போஸ்ட்மார்ட்டமோட முக்கியத்துவம், அதிலும் இந்த கேஸ்ல ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டமோட ரோல் என்னன்னு தெரியும். மூணு, Evidence Act section thirty two one எப்படி யூஸ் ஆச்சு, அதாவது அந்த மரண வாக்குமூலம், மரணம் சம்பந்தப்பட்ட சூழ்நிலை கூற்றுகளோட அட்மிசிபிலிட்டி, ரிலையபிலிட்டி எல்லாம் எப்படி பார்க்கறாங்க. நாலு, மெடிக்கோ லீகல் கேஸ்ல ஒரு செயலுக்கும் கஸ்டடி டார்ச்சர், அதோட விளைவுக்கும் மரணத்துக்கும் நடுவுல இருக்கிற காரண காரிய தொடர்பு, காசேஷன் நிறுவுறது எவ்ளோ முக்கியம்னு புரியுது. ஐந்து, செக்ஷன் த்ரீ not four டூல வர அறிவு, நாலேஜுங்கிற மனநிலைய கோர்ட் எப்படி சூழ்நிலை ஆதாரங்கள், காயங்களோட தன்மை இதிலிருந்தெல்லாம் முடிவு பண்ணுது. கிரிமினல் ப்ரொசீஜர் கூட சட்டம் section one seventy three eight படி தீர்ப்புக்கு அப்புறம் கூட மேலும் புலன் விசாரணைக்கு ஆர்டர் போடவும், தப்பு செஞ்ச ஆபீசர்ஸ் மேல ஆக்ஷன் எடுக்க ரெக்கமெண்ட் பண்ணவும் கோர்ட்டுக்கு பவர் இருக்கு. செவன், தண்டனைகளை கன்செக்யூட்டிவா அனுபவிக்கிறதற்கும் கன்கரண்டா அனுபவிக்கிறதற்கும் உள்ள வித்தியாசம், அதோட விளைவு என்ன?
ஆஹா, இந்த வழக்கின் மொத்த சாராம்சம் என்னன்னா, சட்டவிரோத காவல்ல வச்சு சித்திரவதை செஞ்சு ஒரு பையனோட சாவுக்கு காரணமான போலீஸ்காரங்க குற்றவாளிங்கன்னு கோர்ட் சந்தேகத்துக்கு இடமில்லாம நிறுவியிருக்கு. அதோட முக்கியமா இந்த தீர்ப்பு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயும் மெடிக்கல் ஃபீல்டுலயும் பொறுப்பு கூறல், அக்கவுண்டபிலிட்டி எவ்வளவு அவசியம்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா, கரெக்ட். இறுதியா ஒரு யோசனை தோணுது பாருங்க. இந்த மாதிரி போலீஸ் டார்ச்சர் இல்ல மரணம் சம்பந்தப்பட்ட கேஸ்களை விசாரிக்கிறதுல இருக்கிற கஷ்டங்களை இந்த கேஸ் வெளிச்சம் போட்டு காட்டுது. குற்றம் சாட்டப்பட்டவங்களே சட்டத்தை அமல்படுத்துறவங்களா இருக்கும்போது ஒரு பாரபட்சம் இல்லாத சுதந்திரமான திறமையான விசாரணை எவ்வளவு முக்கியம்னு இது புரிய வைக்குது. சிபிசிஐடி மாதிரி இண்டிபெண்டன்ட் ஏஜென்சிகள், அப்புறம் கோர்ட்டோட தீவிரமான தலையீடு, இதோட அவசியத்தை இது அடிக்கோடிட்டு காட்டுது. இது மாதிரி சம்பவங்கள் திரும்ப நடக்காம தடுக்கவும், ஆரம்ப கட்ட விசாரணைகளையே ஒரு நேர்மையையும் துல்லியத்தையும் கொண்டு வரவும் நம்ம சிஸ்டம்ல இன்னும் என்ன மாதிரி கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள், சிஸ்டமிக் செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் தேவைப்படலாம் அப்படிங்கறத நீங்க எல்லாரும் ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.